தமிழ் இலக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ் இலக்கணம் வந்து ஐந்து வகைப்படும். தமிழ் இலக்கணம் அப்படின்றது வந்து ஒரு மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் உதவுவதற்கு பேர் தான் வந்து தமிழ் இலக்கணம். ஸோ இந்த தமிழ் இலக்கணம் எதை வச்சு ஐந்து வகையாக பிரிக்கிறோம் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம ஒரு செய்யுள் இயற்றுறோம், ஒரு கவிதை இயற்றுறோம் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து முக்கியமானது எல்லாமே வந்து இந்த இலக்கணம், அஞ்சு இலக்கணம் வந்து முக்கியமாக இருக்கணும். ஸோ இது தெரிஞ்சாதான் நம்ம வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு செய்யுளையோ ஒரு கவிதையோ ஒரு பாடலையோ நம்ம வந்து இயற்ற முடியும். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னாக்கா எழுத்திலக்கணம். எழுத்திலக்கணம் அப்படின்றது வந்து எழுதப்படுகின்ற காரணத்தினால வந்து இதை வந்து எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல் இலக்கணம் அப்படின்றது வந்து எழுத்து தனித்தோ சேர்ந்தோ பொருள் தருவதுக்கு பேர் தான் சொல். பொருள் இலக்கணம் அப்படின்றது வந்து செய்யுளினுடைய கருப்பொருளை பற்றி குறிப்பிடுறது தான் வந்து பொருள் இலக்கணம். யாப்பிலக்கணம் அப்படின்றது வந்து செய்யுள் இயற்ற உரிய விதிமுறைகளை பற்றி கூறுவது. அணி இலக்கணம் அப்படின்றது இயற்றின செய்யுளினுடைய அழகு நலன் பற்றி விவரிக்கிறது தான் வந்து இந்த அணி இலக்கணம். அதாவது இலக்கணம் அப்படின்னாக்கா இந்த முதல்ல இந்த அஞ்சுமே வந்து முக்கியம். ஒரு இலக்கணம் இயற்றத்துக்கு முதல்ல வந்து எழுத்துக்கள் தேவை. அதுக்கு வந்து எழுத்துக்களை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கணும். அந்த எழுத்துக்களை வச்சு நம்ம வந்து சொற்கள் உருவாக்க தெரியணும். உருவாக்கின சொற்கள் வந்து எந்த விதமான பொருளை கொடுக்குது, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்றத வந்து நம்ம இது மூலயமா நம்ம வந்து அறியணும். அதுக்கப்புறமா யாப்பு இலக்கணத்துல வந்து ஒரு செய்யுள் இயற்றுறதுக்கு என்னென்ன விதிமுறைகள் இருக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு. ஸோ அந்த விதிமுறைகள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படி இயற்றினதுக்கு அப்புறமா நம்ம இயற்றின செய்யுளுடைய அணி இலக்கணம், அதனுடைய அழகு நலன் எப்படி இருக்குன்றதை பத்தி பார்க்கறதா வந்து இந்த அணி இலக்கணம். ஸோ இலக்கணம் அப்படின்னாக்கா முக்கியமான இந்த அஞ்சு இலக்கணம் தெரிஞ்சாதான் நம்ம ஒரு இலக்கணம் வந்து இயற்ற முடியும்.